வணக்கம் நண்பர்களே, நீண்ட நேரம் நீங்கள் உடல் உறவுல ஈடுபடணுமா? விந்து வந்து சீக்கிரம் வந்ததுங்களா? கவலையே வேணாங்க. இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த மூலிகை மருந்து மட்டும் இருந்தால் போதுங்க. ஒரு மணி நேரத்துக்கு மேலே விரப்புத்தன்மை குறையாம விந்து வெளியேறாமல் மணிக்கணக்கில் நீங்கள் வந்து உடல் உறவுல ஈடுபட முடியும். இது யார் யாருக்கெல்லாம் வந்து பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சிறு வயது முதலே எங்க அதிகப்படியான சுய இன்பம் ஈடுபட்டுட்டேன், சுய இன்பம் ஈடுபட்டதுனால எனக்கு கொஞ்சம் கூட விரப்புத்தன்மை இல்லை, விரப்புத்தன்மை இருந்தாலும் உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து வந்து பார்த்தீங்கன்னா 248 வகையான சஞ்சீவி மூலிகைகளும் சஞ்சீவி வேர்களும் கொண்டு தயாரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்து. இந்த அருமருந்தை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள்லாம் ஏற்படும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்து வந்து தடுத்து நிறுத்துங்க. கொஞ்சம் கூட விரப்பத்தன்மை இல்லை, கொஞ்சம் கூட அந்த உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, கொஞ்சம் கூட அந்த ஆண் தன்மையே இல்லை, கொஞ்சம் கூட அந்த விரப்புத்தன்மைன்றதை கடு அளவு கூட வரலை அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துகிற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே, அதுவும் சாப்பிட்ற ஒரு மணி நேரத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகப்படியான உணர்ச்சிகளும் அதிகப்படியான காம உணர்வுகளும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். அதாவது நான் ஆனா இல்லை வேற ஏதாவது தெரியலன்னு கூட நான் ஃபீல் பண்ணி பார்த்துட்டேன் சார், என்னன்னே தெரியலங்க, நல்லா தாங்க விரப்பத்தன்மை இருந்தது, நல்லா ஆண் உறுப்பு தடிமனாக இருந்தது, நல்லா நீளமாக இருந்தது, திடீர்னு ஆண் உறுப்பு சின்னதாக ஆரம்பிச்சிச்சு, சுருங்க ஆரம்பிச்சிச்சு, இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்து பயன்படுத்திங்கன்னா உங்கள் மனைவியை நீங்கள் கதற விடலாம் எல்லாரும் வாய்க்கல, அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன மாதிரி நன்மைகள் ஏற்படும்ன்றத ஒரு ஷார்ட்டாக சொல்லிடுங்க. அதாவது அதிகப்படியாக நான் வந்து சின்ன வயசில் கணக்கு வழக்கு இல்லாமல் சுய இன்பம் பண்ணிட்டேன், சுய இன்பம் பண்ணதுனால கொஞ்சம் கூட உணர்வுகள் இல்லை, உணர்ச்சிகள் இல்லை, உணர்வுகள் உணர்ச்சிகள் இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபடவே முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்டது தான் இந்த மூலிகை மருந்து. இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நீங்கள் வேறு லெவலில் வந்து உடலுறவுல ஈடுபடலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒன்றுங்க. இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆணுறுப்பு மாத்திரை சாப்பிட்ற அந்த முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே சாப்பிட்ட ஒரு மணி நேரத்திலேயே அதிகப்படியான உணர்ச்சிகளும் உணர்வுகளும் ஏற்பட்டு ஆணுறுப்பு அப்படியே வேற லெவலில் விருப்பத்தன்மை அடையுங்க. அதாவது கெட்டப்பாறை மாதிரி கம்பி மாதிரி விருப்பத்தன்மை அடையும். சுத்தமாக உங்களுக்கு 0% விருப்பத்தன்மை இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துறதுனால பயன்படுத்துகிற முதல் நாள் அந்த முதல் மாத்திரையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அதுவும் ஒரு மணி நேரத்துலேயே நல்லா ஒரு விருப்பத்தன்மை ஏற்படுத்தி கொடுத்துரும். அதுக்கப்புறம் நீங்கள் உடலுறவுல ஈடுபட்டீங்கன்னா விந்துன்றதே வெளியேறாதுங்க, கொஞ்சம் கூட கடுவு அளவு கூட கசியாது. நல்லா கம்மு போட்டு ஒட்டினாப்புல ஜெல் போல் கன்வெர்ட் ஆகி சுத்தமாக உங்களுக்கு விந்து நீர்த்து போய் மூக்கு சளி மாதிரி இருந்தாலும் சரிங்க, நல்லா ஜெல் மாதிரி கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அந்த அளவுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்து வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துங்க. இந்த மூலிகை மருந்து சாப்பிட்றதுக்கு எந்த ஒரு வயதுமே தடை கிடையாதுங்க. உங்களுக்கு 55 இருந்தாலும் இருக்கலாம், 45 இருந்தாலும் இருக்கலாம், இல்லை 35 இருந்தாலும் இருக்கலாம், இல்லை 65, 75, 85, ஏன் 90 வயதுக்கு மேலே இருந்தாலும் இல்லை 100 வயதுக்கு மேலே இருந்தாலும் தாராளமாக இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால உங்களுடைய ஆண் உறுப்பு நல்லா கம்பி போல் கடப்பாறை மாதிரி நல்லா ஒரு விரப்பத்தன்மையை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் எந்த மாதிரி சுயன்பம் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை எந்த மாதிரி ஆண்மை குறைவு பிரச்சனையினால் பாதிக்கப்பட்டு உங்களுக்கு உணர்வுகள் உணர்ச்சிகள் இல்லாமல் இருந்தாலும் சரி, இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால பயன்படுத்துகிற அந்த முதல் நாள் ஒரு மணி நேரத்திலேயே விரப்பத்தன்மையை ஆட்டோமேட்டிக்காக வர வைக்கக்கூடிய ஒரு மூலிகை மருந்து. எந்த ஒரு பக்க விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு பின் விளைவுகளும் இல்லாமல், எந்த ஒரு சைடு எஃபெக்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து உணர்வுகளும் உணர்ச்சிகளும் ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லலாம். இந்த மூலிகை மருந்தை நீங்கள் பயன்படுத்துறதுனால வந்து பார்த்தீங்கன்னா விந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியேறாது, விந்து நீத்து போயிருக்கிறது கெட்டி போடும். அதேமாரி விரப்பத்தன்மை 0% இருந்தாலும் அதுவுமே சரி செஞ்சு கொடுக்குங்க. ஆணுறுப்பு விரப்பத்தன்மை இருக்குது, போதுமான அளவு விரப்பத்தன்மை இல்லை, பெண்ணுறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் இல்லை, வளவலன்னு இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து பயன்படுத்துகிற அந்த முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே நல்ல ஒரு எழுச்சியும் விரப்பத்தன்மையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான அருமருந்துன்னு சொல்லலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி அனுப்பி தரோம். இந்த மூலிகை மருந்தை பயன்படுத்துகிற இந்த முதல் நாளே நீங்கள் வந்து கண்கூடாக ரிசல்ட்டை பார்க்கலாம். மற்றவங்க மாதிரி 10 நாள் பயன்படுத்தணும், 15 நாள் பயன்படுத்தணும், இல்லை ஒரு மாதம் பயன்படுத்தணும், அப்புறம் தான் வந்து ரிசல்ட்டு தெரியும், அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. எங்களது சாப்பிட்ற முதல் நாள் முதல் மாத்திரையிலேயே வந்து விருப்பத்தன்மை டைமிங் எல்லாமே கிடைக்கும். ஆனால் இந்த மூலிகை மருந்து நாங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு பேக்கெட்டை நீங்கள் கம்ப்ளீட்டாக சாப்பிட்டு முடிச்சிட்டிங்கன்னா லைஃப் லாங் உங்களுக்கு வேறு எந்த ஒரு மாத்திரை மருந்து எதுவுமே தேவைப்படாது. நீங்கள் தேடி போக வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த ஆண்மை குறைவு வர பிரச்சனை காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட உணவுகளை வந்து நீங்கள் ஹைபிரிடாகவோ பாய்லராகவோ சாப்பிட்றதுனால தான் இந்த ஆண்மை குறைவு பிரச்சனை ஏற்படுது. உதாரணத்துக்கு பாய்லர் சிக்கன் சாப்பிட்டாலும் ஆண்மை குறைவு வரும். செவ்வாழைப்பழம் ஹைபிரிடு சாப்பிடும் போதும் இந்த பிரச்சனைகள் வரும். நாட்டுப்பழம் கிடையாது, இப்போ இருக்கக்கூடிய செவ்வாழைப்பழம் எல்லாமே ஹைபிரிட் வகையை சார்ந்தது தான். அதனால் செவ்வாழைப்பழம் முழுமையாக தவிர்க்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த உணவுகள் கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி இருக்கக்கூடிய காய்கள்லையும் ஹைபிரிட் உணவுகள் சாப்பிடும்பொழுது ஆண்மை குறைவு பிரச்சனை கட்டாயம் வரக்கூடும். அதனால் இதெல்லாம் தவிர்த்துருங்க. தவிர்த்துட்டீங்கன்னா நீங்கள் ஆண்மை குறைவு பிரச்சனையிலிருந்து முற்றிலும் விடுபடலாம். அதனால் இதெல்லாம் வந்து பார்த்துக்கோங்க. அதேமாரி சிலருக்கெல்லாம் அதிகப்படியான ஒரு சுயன்பம் பண்ணதுனால நல்லா இருந்த ஒரு ஆண் உறுப்பு வந்து பார்த்திங்கன்னா திடீர்னு சுருங்க ஆரம்பிச்சிடும் படிப்படியாக. அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு நெளிய ஆரம்பிக்கும், ஆணுறுப்பு தடிமையினுடைய அளவு வந்து குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது ஆணுறுப்பு உடம்போடு உடம்பு போய் கொஞ்சம் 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 கொஞ்சமாக ஒட்ட ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க.
இதெல்லாம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையே கிடையாது. எப்படி தலைவலி ஜுரம் வந்தால் ஒரு ப்ராப்பர் மெடிசன் பர்டிகுலராக எடுத்து அதை சரி பண்ணுறோமோ அதே மாதிரி தாங்க இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கில மருந்துகளில் இதுக்கு தீர்வுகள் கிடையாது. இந்த மாதிரி இருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள்லையும் சஞ்சீவி மருந்துகள்லையும் மட்டும்தான் இதுக்கு இந்த ஆண்மை குறைவு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்பது உண்டு. அதனால் வந்து நீங்கள் கரெக்டான ஒரு வைத்தியரை சந்தித்து கரெக்டான ஒரு மருந்து எடுக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை கடு அளவு கூட இல்லாத அளவுக்கு மாற்றி தர முடியும் நம்மளால். அதனால் பயப்பட வேண்டாம். எந்த வயதினராக இருந்தாலும் சரி, வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்கள் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். சுயன்பத்தினால் ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் ஒரு பயமும் இல்லை. ஆண் உறுப்பு நல்லா தடிமனாக தான் இருக்குது, நல்லா நீளமாக தான் இருக்குது. விரப்பத்தன்மை இல்லை, வினப்பத்தன்மை இருந்தாலும் என்னால் ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடவே முடியல. பெண்ணுறுப்புக்குள்ளேயே என்னுடைய ஆணுறுப்பு உள்ளே போகலை. நான் அதிகப்படியான ஒரு சுயன்பம் பண்ணதுனால இப்போது அதனுடைய சைடு எஃபெக்ட் வந்து பார்த்திங்கன்னா என் லவ்வர் கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல, என் மனைவி கூட என்னால் சந்தோஷமாக இருக்க முடியல. இதனால் எங்கே டைவர்ஸ் ஆகிடுமோன்னு பயமாக இருக்குது, இதனால் எங்கே என் ஆள் என்னை கைட்டி விட்டுருவாளோ பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்கு இந்த வீடியோவில் பார்த்துட்டு இருக்க இந்த மூலிகை மருந்து வந்து ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. பயப்படாதீங்க. பயப்படாமல் இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். காண்டாக்ட் பண்ணி எங்ககிட்ட உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை சொல்லுங்கள். ஆண் உறுப்பு சின்னதாக இருக்குது, இல்லை தடிமனாக்கணும் நீளமாக்கணும்னாலும் தாராளமாக ஆக்கி தரோம். இல்லை ஆண் உறுப்புலாம் ஓகே, ஆனால் விரப்பத்தன்மை இல்லை, டைமிங் இல்லை, அதை சரி பண்ணணும்னாலும் தாராளமாக ஒரு கவலையும் வேண்டாம். இந்த வீடியோவில் தெரிகின்ற இந்த 2 நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணிங்கன்னா போதும், எங்கே இருந்தாலும் உங்களுக்கு மூலிகை மருந்துகளை அனுப்பி தருவோம். இந்த ஒரு ஆண்மை குறைவு பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனை கிடையவே கிடையாது நண்பர்களே. மீண்டும் சொல்கிறேன், கரெக்டான ஒரு ப்ராப்பர் மெடிசன் எடுத்தீங்கன்னா இது சாதாரண ஒரு விஷயந்தான். சாதாரண தலைவலி ஜுரம் தான், ஒரு பயமும் இல்லை. சார் எனக்கு 6 மாதமாக இந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், ஒரு வருஷமாக ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை வருஷக்கணக்கில் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன், இதெல்லாம் வந்து க்யூர் பண்ண முடியுமா, இல்லை சரி பண்ண முடியுமா, இல்லை என்ன சார் என் லைஃபே கேள்விக்குறியாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுற நண்பர்கள் தாராளமாக தயங்காமல் இம்மிடியேட்டாக உடனே இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு மூலிகை மருந்து அனுப்பித்தரேன். சாப்பிடுங்க. சாப்பிட்ற முதல் நாள் அந்த 1 மணி நேரத்திலே விருப்பத்தன்மை டைமிங் சும்மா அப்படியே கம்பி கெட்டப்பாற மாதிரி வரும். அப்படி வரலன்னா என்னை காண்டாக்ட் பண்ணி என்னடான்னு கேளுங்க. அந்த அளவுக்கு இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்து நண்பர்களே. தயவு செஞ்சு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் அனுப்பித்தரேன். வேறு லெவலில் நீங்கள் வந்து உடலுறவுல என்ஜாய் பண்ணலாம். ரொம்ப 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 பவர்ஃபுல்லான ஒரு மூலிகை மருந்துன்னு சொல்லுவேன். என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. வேறு லெவலில் உங்களுக்கு மூலிகை மருந்துகளை அனுப்பித்தரேன். நீங்கள் ரிசல்ட்டு வேறு லெவலில் பலன் அடைய வைங்க. அதனால் ஒரு தயக்கமின்றி என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனை ஒன்றுமே இல்லாமல் ஆக்கித்தரேன். மீண்டும் ஒரு வாட்டி ஷார்ட்டாக சொல்லிடுறேன்.
அதிகப்படியாக சுயன்பம் பண்ணி ஆண் உறுப்பு சின்னதாக இருந்தாலும் சுருங்கி இருந்தாலும் ஒரு கவலையே வேண்டாம். இல்லை அதிகப்படியான சுயன்பம் பண்ணதுனால பெண் உறுப்புக்குள்ளேயே ஆண் உறுப்பு உள்ளே போக மாட்டிருக்கு, அதிகப்படியான உணர்ச்சிகள் ஏற்பட்டு வெளியே விந்து வெளியேறிடுது. அதுக்கப்புறம் அடுத்த நிமிஷமே ஆண் உறுப்பு துவண்டு போகுது. நீ இவ்வளோதானடா அப்படின்ற மாதிரி ஓப்பனாகவே கேட்குறா என்னுடைய லவ்வரு, என்னுடைய மனைவி அப்படின்ற நண்பர்களும் என்னை காண்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா கல்யாணம் வச்சுருக்கேன், இப்போ தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன், கல்யாணம் பண்ணி ஒரு 3 மாதம் ஆகுது இல்லை 6 மாதம் ஆகுது, இது வரைக்கும் ஒன்றும் சேரலனாலும் ஒரு கவலையும் வேண்டாம். நாங்கள் இருக்கோம். உங்களுடைய ஆண்மை குறைவு பிரச்சனை ஈஸியாக சரி செஞ்சு கொடுத்துட்றோம். ஒரு தயக்கமுமின்றி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நான் சரி செஞ்சு தரேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு விருப்பத்தன்மை இருக்குது, போதிய அளவுக்கு விருப்பத்தன்மை இல்லை, வளவலன்னு இருக்குது, பெண் உறுப்புக்குள்ளே போகிற அளவுக்குலாம் இல்லை, ஓரளவுக்கு இருக்குங்க. ஆனால் விருப்பத்தன்மை வருது அப்படி, ஆனால் அது முழுமையாக வர வைக்கணும் அப்படின்னாலும் தாராளமாக சரி செஞ்சு தரோம். அது மட்டும் இல்லாமல் விருப்பத்தன்மை இருக்குது, ஒரு நிமிஷம் 2 நிமிஷத்துக்கு மேலே உடல் உறவுல ஈடுபடுத்தவே முடியல, ஒரு பையன் இருக்குது, பொண்ணு இருக்குது, ஆனாலும் மனைவி வந்து இப்போ தான் என்னவோ தெரியல, வயசுலலாம் வேணாம் வேணான்னுட்டு இப்போ தான் அதிகப்படியான ஆசை அவங்களுக்கு தூண்டுது போல், வா வான்றாங்க, நம்மளால் போக முடியல. இதனால் எனக்கும் என் மனைவிக்கு வந்து பிரச்சனைகள் வருது. வேறு எதுனாலையும் பிரச்சனை வரதில்லைங்க குடும்பத்தில். இதில் தாங்க எங்களால் அண்டர்ஸ்டாண்டாக போக முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நண்பர்களுக்காகவே கண்டுபிடிக்கப்பட்ட இந்த மூலிகை மருந்துகள். ஒரு தயக்கமுமின்றி எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஊரில் இருந்தாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி, எங்கே மூலை முடுக்கில் இருந்தாலும் இந்த மூலிகை மருந்தை நான் அனுப்பி தரேன். சிலர்லாம் கேஷ் ஆன் டெலிவரி கேட்குறீங்க. எங்கள் இது வந்து ஃபேக்ட்ரிங்க, இதில் கேஷ் ஆன் டெலிவரி ஆப்ஷன் கிடையாது. அதுக்கு முன்னே கொடுத்துட்டு தான் இருந்தால் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி, இப்போல்லாம் கொடுக்குறது கிடையாது. உங்களுக்கு தேவைன்னா இந்த வீடியோவில் தெரிகின்ற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் கூட வந்து வாங்கிக்கோங்க. இல்லைன்னா GPay, PhonePe, Paytm online payments பண்ணிட்டீங்கன்னா போதும். தமிழ்நாட்டுக்குள்ளே மெயின் சிட்டியில் இருந்தீங்கன்னா ஒரே நாளில் கிடச்சிரும். கிராமமாக இருந்தீங்கன்னா ஒரு 2 நாள் ஆகும். தமிழ்நாட்டை தவிர்த்து வேறு ஏதாவது ஒரு ஸ்டேட்டில் இருக்கீங்க, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த மாதிரி இருக்கீங்கன்னா ஒரு 2 நாள் ஆகுங்க, அவ்வளோதான், ஒரு பயமும் இல்லை. இது தமிழ்நாடை தவிர்த்து நார்த்தில் இருந்தீங்கன்னா ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் ஆகும் இந்த ப்ராடக்ட் உங்கள் கையில் கிடைக்க. நார்த்துக்குமே நாங்கள் வந்து இந்த பொருளை கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம், அதனால் ஒரு பயமும் தேவையில்லை. இதனுடைய மூலிகை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்போர்ட் குவாலிட்டி, அதுவும் சஞ்சீவி மூலிகை எல்லாமே கவர்மெண்ட் ரெகனைஸ்டு ப்ராடக்ட், அதுவும் இல்லாமல் லைசன்ஸ்டு ப்ராடக்ட்டு. அதனால் பயப்பட வேணாங்க. உங்களுக்கு ஏதாவது இதில் வாங்கி நீங்கள் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலைனாலும் இந்த மருந்துகள் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு மறுபடியும் வேறு மருந்து பவர்ஃபுல்லாக தருவோம். அதனால் ஒரு பயமும் தேவையில்ல. நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், எங்கே இருந்தாலும் அனுப்பி தரேன். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை குறைவு பிரச்சனையை முற்றிலும் நிரந்தரமாக போக்கி தர முடியும் எங்களால். அதனால் உடனே எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். See you next video. Tata, bye bye. நான் உங்கள் பாரம்பரிய சித்த வைத்தியர் மற்றும் மூலிகையின் ஆராய்ச்சியாளர், பவர்டு பை வள்ளியம்மாள் siddha marunthagam மற்றும் மூலிகை ஆராய்ச்சியகம். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. I am a scientist doctor Renugopal.